பிரதமர் மோடி பழகுவதற்கு லகுவானவர் என்பதை பல சந்தர்ப்பங்களில் வெளிப்படுத்தியுள்ளார். அந்த வகையில் சமீபத்தில் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட பிரதமர் ஒரு இளம் தொழிலதிபரை வேடிக்கையாக கலாய்த்த வீடியோ ஒன்று இணையத்தில் வைரலாகி வருகிறது. இளம் தொழிலதிபர் ஒருவரிடம் உரையாடிய பிரதமர் மோடி அந்த நபரிடம் என்ன செய்யறீங்க தம்பி என கேட்க, அதற்கு அந்த இளைஞர் நான் ஒரு கடையை நடத்துகிறேன் என பதிலளிக்கிறார். என்ன படிச்சிருக்கீங்க தம்பி என பிரதமர் வினவ, அதற்கு அந்த இளைஞர் நான் எம்காம் முடித்துள்ளேன், தற்போது சிவில் சர்வீஸ் தேர்வுகளுக்கு தயாராகி வருவதாக தெரிவிக்கிறார். மத்திய அரசு திட்டங்களில் உங்களுக்கு பயனளித்தது எது என பிரதமர் கேட்க, அந்த இளைஞர் தனக்கு கல்விக்கான ஸ்டைஃபண்ட் கிடைத்துள்ளதாகவும் மேலும் தனது கடைக்கு மானியம் பெற முயற்சித்து வருவதாகவும் கூறுகிறார். நீங்க என்ன மாதிரியான கடை நடத்துறீங்க தம்பி என பிரதமர் கேட்க, அதற்கு அந்த இளைஞர் இ சேவை மையம் நடத்துவதோடு சில ஸ்டேஷனரி பொருட்களையும் விற்பதாக சொல்கிறார். ஒரு நாளைக்கு எத்தனை வாடிக்கையாளர்கள் வருவாங்க என பிரதமர் கேட்க, நாளொன்றுக்கு பத்து முதல் பன்னெண்டு பேர் வருவதாக அந்த இளைஞர் தெரிவிக்கிறார். சரி, ஒரு மாசத்துக்கு எவ்வளவு சம்பாதிக்கிறீங்க என பிரதமர் கேட்க, உஷாரான அந்த இளைஞரோ வருமானத்தை சொல்லாமல் வாழ்வதற்கு போதுமான வருமானம் கிடைப்பதாக சொல்கிறார். உடனே பிரதமர் மோடி, சும்மா சொல்லுங்க தம்பி, இன்கம் டேக்ஸ் ஆபீசர்ஸ் யாரும் வந்துட மாட்டாங்க, உண்மையை சொல்லிட்டா மோடி இன்கம் டேக்ஸ் ஆபீசர்ஸை வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவார்னு பயப்படுறீங்க என அந்த இளைஞரை கலாய்க்க இது அங்கிருந்தவர்களிடையே சிரிப்பலையை ஏற்படுத்தியது.
में कितनी कमाई हुई हो?
काउंट नहीं।
अच्छा मत बताइए, कोई इनकम टैक्स वाला नहीं आएगा भाई, कोई ऐसे करते हैं क्या?
नहीं सर, सर जो भी होता है अपने खर्चे।
नहीं, आपको लगता होगा इनकम टैक्स भेजेगा मोदी, है?
नहीं सर, ऐसी बात नहीं है सर, हम
इनकम टैक्स भरना पड़ेगा इतना कमाते होगे।
नहीं
आपके चेहरे की खुशी बता रही है भाई।
नहीं सर, आपसे मिलने की खुशी है सर।
अच्छा।
जी सर।